அவ அந்த ஊரை விட்டே கிளம்பி போயிட்டா. அன்னைக்கு தான் நான் அவளை கடைசியா பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இத்தனை வருஷமா அவளை பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லை. சிஸ்டர், ஆமி எப்படி இருக்கா?
யாரு?
ஆ, இப்போ இங்க கொண்டு வந்த சூசைட் அட்டெம்ப்ட்
அவங்கள தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சவங்க தான்.
ஊரும் தெரியாது, பேரும் தெரியாது. விஷம் சாப்பிட்டதா யாரோ கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. நாங்க எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி தான் ஆகணும். கொஞ்சம் சீரியஸ் தான்.
நான் அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்றேன். அது வரைக்கும் போலீஸ்கிட்ட சொல்ல வேண்டாம்.
யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா சொல்லுங்க. ஓகே?
இதெல்லாம் வேணாண்டி, நமக்கு எதுக்கு?
அவளை இந்த நிலைமையில விட்டுட்டு போக மனசு வரலடி. அன்னைக்கு அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் எத்தனை நாள் தூங்காம கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், இல்லைன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடும்.
இந்தாங்க அந்த பொண்ணோட ஃபோனும் ஆர்னமெண்ட்ஸும்.
Thank you. லாக்ல தான் இருக்கு.
சிம்மை எடுத்து உன் ஃபோனில் போடு, காண்டாக்டில் செக் பண்ணுவோம்.
இது அம்மாவோட நம்பர்.
அது என்னோட அம்மா number.
Anand, Anand college. Anand, Anand நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணேன்.
ஆமாம்,
அவளுக்கு இன்னும் நினைவு வரல. எனக்கு அவளோட வீட்டில் இருக்கவங்க நம்பர் வேணும்.
அவங்க வீட்டு நம்பரெல்லாம் என்கிட்ட இல்லை. ரொம்ப நாளாச்சு காண்டாக்ட் பண்ணி.
ஓகே, உங்களுக்கு ஆமி எப்படி தெரியும்?
என்னை விட இவனுக்கு தான் அதிகமாக தெரியும்.
இது யாரு?
நான், அமி இவெல்லாம் கிளாஸ்மேட்ஸ்.
Just classmates.
எனக்கு ஜஸ்ட் கிளாஸ்மேட், ஆனால் இவனுக்கு அப்படி இல்லை.
உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன?
எங்களோட ஃபஸ்ட் இயர் மொத முறையாக நாங்கள் காலேஜ்குள்ளே போகிறோம். அதோட த்ரில்லும் என்ஜாய்மெண்ட்டும் எல்லாமே இருந்துச்சு. ஏதாவது ஒரு பொண்ணை முதல்லயே பிடிச்சி லவ் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். கடைசியில் அது ஒன்றுமே நடக்கல. அழகான பொண்ணுங்க எல்லாமே வரும்போதே கமிட்டடாகி தான் வந்தாங்க. சிங்கிளாக இருக்கிற பொண்ணுங்க நம்ம பக்கம் திரும்பி கூட பார்க்கல. அப்படி இருக்கும்போது தான் அவள் வந்தா. ஆமி. முதல் தடவை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளை கரெக்ட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் என் ஃப்ரெண்ட்ஸோட சும்மா கதை பேசிக்கிட்டு இருந்தேன். நீ?
நான் இங்கே ஒரு பியரு.
பியரா?
இல்லை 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 நான் இல்லை, அவனுங்க.
அப்ப நீ அங்க என்ன பண்ற? எனக்கு இந்த பியரு, சிகரெட்டு இதெல்லாம் பிடிக்காது.
நான் சொன்னேன்ல அவனுங்க தான்னு.
இனிமே அவங்க கூடலாம் சேர வேண்டாம்.
இல்லை, சேர மாட்டேன்.
ம். அப்புறம்?
அப்புறம்
ம் அப்புறம்
அப்புறம்
அப்புறம் என்ன?
அப்புறம்
அப்புறம் வேற என்ன, ரெண்டு முட்டை நைட்டானாலே கடலை போடுறதுக்குன்னு வந்துடுறானுங்க. சை,
ஏய், எனக்கு ஒரு கால் வருது, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறேன்.
டேய், பழிஞ்சு முடிச்சிட்டியா?
சும்மா தான்டா.
ஒன்று ஊத்தாவடா.
வேணாடா,
ஆ, அது ஏன்டா பாட்டில் வாங்க நீ தான்டா முதல்ல காலி பண்ணுவ. ஆமாம், இப்போ என்னாச்சு?
அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காதுடா.
என்னடா டேய்
இப்போ தான் காதலிக்க ஆரம்பிச்ச, அதுக்குள்ளே அவ சொல்கிறதுக்கெல்லாம் நீ அடிமையாயிட்டியா? என்னடா நீ?
போடா.
டேய் நீ அவளை கிஸ் பண்ணிருக்கியா?
ஏ, அவளுக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா, பாவம்டா.
ம், பாவம்தான். நீ அவகிட்ட கேட்டிருக்கியா?
அது இல்லை.
அப்புறம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, அப்படி எனக்கு தோணுச்சு.
டேய், இந்த பொண்ணுங்களுக்கு தொடுறதும் கிஸ் பண்றதும் தான்டா பிடிக்கும்.
நீ அவளை எதுவும் பண்ணலனா கண்டிப்பாக உன்னை விட்டு போயிடுவா. இல்லைனா என் நிலமை தான் உனக்கும். இனிமே அவ உன்னை கூப்பிட்டானா ஏதாவது சொல்லி அவள் மூடை ஏற்றி ஒரு கிஸ்ஸை கேள்றா. அவளுக்கும் ஆசை இருக்கும்ல.
கேட்கலாம்ல.
தைரியமா கேளுடா.
ஹலோ.
அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா?
இனிமே நைட்டு கூப்பிட வேணாம் சரியா?
என்னாச்சு?
அம்மா ஆஃபீஸ் முடிச்சிட்டு வந்து இந்த டைம்ல தான் கூப்பிடுவாங்க. அப்போ ஃபோன் என்கேஜ்டா இருந்தா அம்மாவுக்கு என்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும்.
அப்படியா? ஷோ.
அதோட இந்த டைம்ல நமக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு? சில பொறுக்கி பசங்க மாதிரி நைட்டு கால் பண்ணி உம்மா கேட்குற ஆள் இல்லையே நீ. அதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி பொறிக்க பசங்களாம் இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க? கெட்ட பசங்க.
ம் ஓகே சரிடா, குட் நைட். நாளைக்கு பார்ப்போம்.
Good night. எல்லாம் போச்சு.
என்னாச்சுடா?
என்ன சொல்கிறது, ஒரு குப்பை ஐடியா கொடுத்தீங்கல்ல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டிருந்தா என் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும். அவ பாவம்டா, நல்ல அடக்கம், நல்ல ஒழுக்கம். நீ ஒன்று ஊற்று, தேவையில்லாமல் டைம் மிஸ் பண்ணிட்டு.
டேய் போடா, உன்னால முடியாதுடா. என்னடா
அவளை காணோம்டா.
கூப்பிடலையா?
நான் கால் பண்ணேன், அவள் எடுக்கல.
டேய் பாருடா, யார் அது?
டாடா. சார் வந்துட்டாங்களா?
ஆ என்ன?
சார் வந்துட்டாங்களான்னு கேட்டேன்.
இல்லை.
ஓ தப்பிச்சேன்.
அது யாரு அந்த பைக்கில் போனது?
யாரு? அது நான் லிஃப்ட் கேட்டு வந்தேன். நான் போகட்டுமா?
ம்,
டேய் மச்சான், என்னடா இது? எவனோ ஒருத்தன் கூட பைக்கில் ஏறி வந்திருக்கா.
அது இல்லை மச்சான், நீ அவ சைடில் இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அது வந்து
காலேஜ் வர லேட் ஆனதுனால ஒரு பைக்கில் லிஃப்ட் கேட்டு வந்திருக்கா. இதில் என்னடா தப்பு இருக்குது?
ஆ, அது அவ்வளோதான்.
ஆ
இல்லை.
என்ன
மச்சான், நீ ஒன்று பண்ணடா, இதுதான் கரெக்டான டைமு.
நான் என்ன செய்யணும்?
நீ அவளை திட்டணும்.
அது எதுக்கு?
நீ அவளை திட்டும்போது அவள் அழுவா.
ஆ ஆமாம், அப்போ நீ அவளை சமாதானப்படுத்தணும்.
அப்படியா?
அப்பா ஒரு சாரி சொல்ல வருவா. அப்போ உம்மா கொடுத்துரு.
திட்டி பார்க்கலாம்ல.
ஆமாடா, நீ வா வந்து கேளு.
ஆமாடா, வந்து சொல்லு.
நீ திட்டுறத பார்த்து அவள் கதறி கதறி அழணும்.
நீ இதுக்கு மேலே தான் உட்காருவியா?
ஒரு புக்கு கொடுக்கறதுக்காக வந்தேனா?
கிளாஸ்லேயே அடி புக் கொடுக்குறது?
நாங்கெல்லாம் கிளாஸ்ல வச்சு தான் புக்கு கொடுப்போம். நீங்களாம் எப்படின்னு எனக்கு தெரியாது.
நீ ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆன்சர் பண்ணுறேன்னு நினைக்காத.
சும்மா கிண்டல் பண்ண.
இந்த கிண்டல்லாம் எடுத்துக்கிட்டு போய் உன் அப்பங்கிட்ட வச்சுக்கடி. ஆ,
போகலாம் போகலாம், இடத்த காலி பண்ணு.
எதுவும் கேட்க வேண்டாம், பாவம் அந்த பொண்ணு.
நாம் போகும் வழியில் பூக்கின்ற பூக்கள் பொழிகின்ற பனியில் நம் காதல் இணையும். நாம் போகும் வழியில் பூக்கின்ற பூக்கள்
ஆமாம், நீ எதுக்கு அவனை அடிச்ச?
அவன் என் அப்பா பற்றி பேசினான். அப்பா பற்றி பேசினா என்னால் தாங்கிக்க முடியாது.
பொழிகின்ற பனியில் நம் காதல்
அவ்வளோ பிடிக்குமா உங்கள் அப்பாவை?
அப்பா இப்போ இல்லை,
இணையும்.
என்னாச்சு?
ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் முன்னாடி. என்னோட பர்த்டேக்கு முந்தின நாள் சென்னையிலேருந்து வீட்டுக்கு வர வழியில் அப்பாவை பற்றி யாராவது பேசினா எனக்கு என் கண்ட்ரோலே போயிடும். எனக்கு இப்போ அம்மாவும் தம்பியும் மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது தான் அவன்
வீடு பார்த்துக்கலாம்.
உனக்காக நான் சேர்த்த வசந்தங்கள் எல்லாம், உனக்காக நான் சேர்த்த வசந்தங்கள் எல்லாம், பூவே பூவே பூவே.
அப்படியே கொஞ்ச நாள் எல்லாமே ஸ்மூத்தாக போச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே சரியில்லை.
அப்படி என்னாச்சு?
எங்களுக்கு நடுவில் மூணாவது ஒரு ஆள் வந்தான்.
யாரு?
அது எங்கள் சீனியர், வேறு டிபார்ட்மெண்ட். டான்ஸில் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு. அவர் தான் இந்த வருஷம் டான்ஸ் சொல்லி கொடுத்தாரு.
அப்புறம் என்னாச்சு?
அது அவர் வாயிலேருந்து வர்றது தான் நல்லது.
அந்த ஆள் இப்ப எங்க இருக்கான்?
இங்கே பக்கத்தில் தான் இருக்கார். ஒரு டான்ஸ் அகாடமி வச்சுருக்காரு.
எனக்கு இப்ப அவனை பார்க்கணும்.
அன்னைக்கு அந்த காலேஜ் ஃபங்க்ஷனில் ஏழு பேர் இருக்கிற ப்ரோக்ராமில் அதில் ஏழாவதாக தான் அவள் வந்தா.
வெண்ணிலாவின் முகம்தானோ நீ, பெண்ணிலாவின் கதிர்தானோ, வண்ண இரவுகளின் ஒளிதானோ நீ, வானமேகங்களின் பிறைதானோ, அழகே நீதானோ.
Okay ready. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிலாக்ஸாக பண்ணுங்க. ஓகே, அந்த ஸ்டெப் இருக்குல்ல அது.
இங்கே பார், எல்லாரும் கரெக்டாக பண்ணுறாங்களா?
ஆ
ஓகேவா?
ஆ எல்லாம் ஓகே தான்.
ஏதாச்சும்னா சொல்லுங்கள்.
ஆ ஓகே, ஆ கண்டிப்பாக.
அப்புறம் அமௌண்ட்டை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். தெரியும்ல, வேறு எந்த சப்போர்ட்டும் என்கிட்ட இல்லை, எல்லாம் நாம தான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, எல்லாம் நம்ம காலேஜ் தானே.
அதுக்காக எந்த குறையும் வரக்கூடாது.
ஆ ஆ ஆ அப்புறம் காஸ்டியூம் வாங்கணும்.
எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். ம் ம் எடுத்துடலாம்.
துணி எடுத்து கொடுத்தா போதும், நானே தைச்சு கொடுத்துட்றேன்.
ம் என்ன கலர்?
கோ டான்ஸருக்கு ரெட்டு, நடுவில் இருக்கிறவங்களுக்கு சாஃப்ரான்.
ம் சாஃப்ரானா? ஆ
ஆ ம்
காவி
ம் அந்த கலரை மாற்ற முடியுமா?
எது?
இல்லை, நடுவில் சிகப்பு, சைடில் காவி. எதனாலனா காலேஜில் நம்ம யூனியனில் அதை யூஸ் பண்ண மாட்டோம். எதுக்கு சொல்கிறேன்னா கட்சியிலேருந்து காசு வரும். அந்த காவியெல்லாம் முன்னாடி பார்த்தாங்கன்னா. ஆ
இது அந்த காவி கிடையாது, வேற காவி.
ஆ வேற காவியா? வேற காவி இருக்கா? அப்படின்னா
அப்போ அந்த சிவப்பு வேறையா?
அப்படியா?
சகப்பு வேணும்னா மாற்றிக்கலாம்.
ம் சிகப்பு நம்ம கலர் மட்டும் போதும்.
ஆ ம் ம் ம்
ம் சொன்னேன்ல பண்டு. அப்போது நம்ம சிகப்பு தான், அது அப்படியே நிறைஞ்சிருக்கணும்.
ம் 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 சரிண்ணா, ஓகே.
ம் ஓகே, அப்புறம் பார்ப்போம்.
ம் பாய்.
ஆ ஆ அது வேற காவிடா.
ஆனா ஒரு நிமிஷம்,
ம்
மோனோ ஆக்ட்ல என்னோட பேரும் எழுதிக்கோங்க.
ஆ அதுக்கு என்ன பேரை சொல்லு.
ம். ராகி. ராகி ராகி.
ம் கலிக்கின்ற ராகியா?
அந்த ராகி இல்ல.
ஆ வேற ராகியா?
ம்
வேற ராகி, வேற ராகி. ம் இந்த பேரை மாற்ற முடியுமா?
ம்
இல்லை இல்லை எழுதிடலாம். ஓகே.
ம்.
ம் மொத்த பாசிசம்ல. ம் ம் இன்னைக்கு மீட்டிங்கில் சொல்லலாம். ம்
ஒன்ஸ் மோர். ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
வெண்ணிலாவின் முகம்தானோ நீ, பெண்ணிலாவின் கதிர்தானோ.